சுவாசம் பதிப்பகம் வழங்கும் உத்ரா துரைராஜனின் இந்திய அறிவியல் அறிஞர்கள் புத்தகம் அறியப்படாத இந்திய அறிவியல் அறிஞர்களின் சாதனைகளை எடுத்துச் சொல்லும் புத்தகம் புத்தகத்தை பெற திரையில் தெரியும் என்னை தொடர்பு கொள்ளவும் சுவாசம் பதிப்பகம் வழங்கும் பி ஆர் மகாதேவனின் குருதி கலந்த கண்ணீர் புத்தகம் உலகங்கும் மத இன வேற்றுமைகளால் பாதிக்கப்பட்ட மக்களின் வலியைச் சொல்லும் சிறுகதைகளின் தொகுப்பு புத்தகத்தை பெற திரையில் தெரியும் என்னை தொடர்பு கொள்ளவும்

சர்ச்சையில் மினிஸ்டர் கவர்மெண்ட் நரேந்திர மோடியில் சங்கத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க மூன்றாவது நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த சுயாதீன குல செல்ஃப் ஹெல்ப் குரூப் அதை சார்ந்த சகோதரிகள் தாய்மார்கள் முத்திரா கடனட்ட மிக முக்கியமாக தென் பாரத் சபை அதன் சார்பாக வந்து இருக்கக்கூடிய 50 மற்றும் 200 பேரே இந்த காசி தமிழ் சங்கம் பாத்தீங்கன்னா காசிக்கும் தமிழகத்துக்கும் ஒரு உயிருப்பிடிபாக அகதிரியர் மாமுனியை மையமாக வைத்து தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டுகளுக்கு முன்பு அகதிரிய மாமுனிவர் கைலை மலையிலிருந்து பொதிகை மலைக்கு வந்தார் பொதிகை மலைக்கு வந்த பிறகு நம்முடைய தமிழ் மொழியினுடைய இலக்கணத்தை கொடுத்தவங்க மாமுனிவர் தமிழ் அது

அதனால் இங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசு குறிப்பாக அதனுடைய முதலமைச்சர் ஐயா யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த பகுதியினுடைய ஆட்சித்தலைவர் தமிழகத்தை சார்ந்தவங்க வாரணாசியினுடைய ஆட்சித்தலைவர் ராஜலிங்கம் ஐயா அவர்கள் வாரணாசி அவர்களும் எல்லா வசதியும் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க இந்த பகுதியினுடைய கமிஷனராக இருக்கக்கூடிய கௌசல்ராஜ் சர்மா அவர்களும் எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க குறிப்பாக பாரத பிரதமர் மோடி ஐயாவை பொறுத்தவரை தமிழ் மொழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இருக்கிறாங்க எங்கே சென்றாலும் கூட தமிழ் மொழியினுடைய பெருமையை மோடி அவங்க பேசுறாங்க சமீபத்தில் சிங்கப்பூர் போனாங்க திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஹூஸ்டன் தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை ஆரம்பிச்சிருக்கிறாங்க காசியில் இருக்கக்கூடிய பெனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல மகாகவி சுப்பிரமணிய பாரதிக்கு ஒரு இருக்கை இருக்கு எல்லோருக்குமே தெரியும் நம்முடைய முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆறு ஆண்டுகள் இருந்தார் அந்த மீசை முறுக்கு மீசை காசில தான் வச்சாங்க முண்டாசும் தான் வச்சாங்க அப்படிப்பட்ட தொடர்பு காசிக்கும் தமிழகத்துக்கும் இருக்கு இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஒருபடி மேல போய் தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவத்தை பாரம்பரியத்தை உலகம் முழுவதும் பேசுறாங்க இன்னைக்கு பிரதமர் உரிய அம்பாசிடர் சார் இங்க வந்திருக்க கூடிய எல்லாரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சொந்த தொகுதிக்கு வந்திருக்கோம் so today we have come as special ambassadors from tamil nadu naadu, ambassadors of our honorable prime, prime minister narendra modi ji to his varanasi constituency our prime minister every single time gives utmost importance to tamil language he talks about the richness of tamil language अंडे यह प्रॉमिस टू टेक ट्रिवेलर टू ऑल द ग्लोबल सेंटर्स इन सितंबर 2024 ऑन डॉक्टर नरेंद्र मोदी जी एस इंस्टीट्यूट ऑफ ट्रिवेलर वर्कल्चर सेंटर इन फिंगोपुर इंडस्ट्रियल यूनिवर्सिटी यूनाइटेड स्टेट्स यह एस कांस्टिट्यूटेड एक टमिल शेयर इन उस ओन कांस्टिट्यूशनरियस हिंदू य� சோ எனக்கு தெரியல ஹிந்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் இது பிரியா தமிழில் லோகோத் பிரியாதா பிரியாணி పూరాకప ప్రియలంది కా పూాగం చింరిలాగందెిం ఔపులా వందిండు వికుల కెలందు కాలటిం చిండిండు. త్నకాయండిం కూడ్ కలా్రనాందిం కూడిం ஆர்யா

அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கல பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு